வணக்கம். இன்றைக்கி நம்ம அன்னமிட்டு சமையலில் சிறுதானிய உணவான கம்பு சாதம் வந்து சோறு, கம்பு சோறுன்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படி சமைக்கிறதுங்கிறது பார்க்கலாம். கம்மஞ்சோறுக்கு நம்ம முருங்கைக்கீரை குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், கம்பை வந்து மிக்சியில் இப்படி நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சி எடுத்துகிட்டு ஜலிக்கும் போது அது நைஸான மாவு தனியாகவும் மேலே குருணை குருணையாக இருக்கிற கம்பும் நமக்கு கிடைக்குங்க. இதை வச்சு நம்ம எப்படி கம்மஞ்சோறு ஆக்கலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு மாவுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். மாவு நைஸான மாவை ஜலிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். குருணை தனியாக இருக்குது. இப்போ வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நான் மண்பானையில் செய்கிறேங்க. நம்ம அந்த காலத்தில் நம்ம பாட்டிங்க முதியோர்கள் எல்லாமே மண்பானையில் தான் அந்த கம்மஞ்சோறு ஆக்குனாங்க. இந்த கம்பானது நிறைய சத்து, நார் சத்து மிகுந்தது, மாவு சத்து கம்மியாக தாங்க இருக்கும். இது வந்து நல்லா நார் சத்து இருக்கிறதுனால ஜீரணமாக இருக்காதுங்க. குளிர்ச்சி தன்மையான மில்லட்டுங்க. இது வந்து சிறுதானிய வகையை சார்ந்தது. நான் இப்போது பானையில், மண்பானையில் ஒலையை ஊற்றி வச்சுட்டு நம்ம கம்மஞ்சாதம் ஆக்கலாம், கம்மஞ்சோறு ஆக்கலாம். இப்போ எப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த கம்பில் வந்து நார் சத்து, தாதுக்கள் மற்றும் இரும்பு சத்து எல்லாமே இருக்குது. விட்டமின் வகைகள் எல்லாமே இருக்குது. இதில் மாவு சத்து கம்மியாக இருக்கிறதுனால அனைவருமே இந்த கம்பு சோறை வந்து சாப்பிட்லாம். பசி தாங்கக்கூடியது, ஜீரண மண்டலத்தை நல்லா வளமையாக்கக்கூடியது. எனவே அனைவரும் இந்த கம்மஞ்சோறு ஆக்கி சாப்பிடுங்க. இப்போ பானையில் ஒலை காஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம குருணையாக எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து போட்டு நல்லா கிண்டி வேக வைப்போம். அது நல்லா வெந்து வரும்போது மாவாக இருக்கிற கம்பை வந்து நம்ம கொட்டி, கம்பை மாவை கொட்டி கிளறணும். தண்ணி ஜாஸ்தியாக வைக்கக்கூடாதுங்க. இதுக்கு அளவாக வச்சோம்னா தான் சாதம் வெந்து நல்லா வரும். பாருங்கள், இப்போ கொட்டிட்டேன். இப்போ நல்லா கிண்டி விடும்போது நல்லா குருணை அரிசி வந்து நல்லா வெந்து வரும். நல்லா வேகட்டும். வெந்து வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை தூக்கி கொட்டலாம். இந்த கம்மஞ்சோறு சாப்பிட்றதுனால உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சி தன்மையாக இருக்கும். நார் சத்து அதிகமாக இருக்குதுங்க. இதில் வந்து பாஸ்பரஸ், தாமிரம் போன்ற தாது உப்புக்களும் நிறைஞ்சு காணப்படுகிறது. நல்லா இப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டும்போது அடி பிடிக்காத வரும், மாவு நல்லா வெந்து வரும். நல்லா கிண்டி விடுவோம். இதுக்கு வந்து முருங்கைக்கீரை குழம்பு ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் முருங்கைக்கீரை ஒரு 2 கைப்பிடி அளவு பறித்து வச்சுருக்கேன். அந்த குழம்பும் எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த பதிவிலேயே நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை கட் பண்ணாத தொடர்ந்து பாருங்கள். முருங்கைக்கீரை குழம்பும் கம்மஞ்சோறும் எப்படி டேஸ்ட்டாக இருக்குங்கிறதும் சமைக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். பாருங்கள், இது வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பவுடராக்கி வச்சுருக்க மாவை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நம்ம கிளறணும். பாருங்கள், வெந்துருச்சு. அந்த கம்பு குருணை வந்து நல்லா வெந்து வந்துருச்சு.
இப்போ அந்த பவுடரை லேசாக தூவி விட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த குருணை அரிசி வெந்ததோடு சேர்ந்து நல்லா மாவு கிண்டி வரும். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை 2 கைப்பிடி நல்லா பறித்து வச்சுருக்கேன். இதில் ஒரு வெங்காயம், 2 தக்காளி, 4 பூண்டு, 4 பல் பூண்டு எல்லாம் உரித்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு வெங்காயம் தாளித்து நம்ம வதக்கிட்டு தக்காளியும் போட்டு வதக்கி கீரையும் போட்டு வதக்கி குழம்பு கூட்டி வைக்கலாம். முருங்கைக்கீரை குழம்பு. இந்த முருங்கைக்கீரை கம்மஞ்சோறு குழம்புக்கு இதோட ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸை நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்திங்கன்னா, கீரை குழம்புக்கு நல்லா வாசனையாக இருக்கும், திக்கு கொடுக்கும். அதுக்காக வேண்டி அதை நம்ம பண்ணுறதுங்க. அது என்னன்னு பார்த்திங்கன்னா, சிறிதளவு சோம்பு, சிறிதளவு ஜீரகம், கொஞ்சம் 5-6 பச்சரிசி, அதை வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கணும். வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம அந்த கீரை குழம்புல சேர்க்கணும். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வதக்கணும். வதக்கிட்டு நல்லா வதங்கி வரட்டும். இதோட மஞ்சத்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நம்ம கொதிக்க வைக்கலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். கீரை நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவு மிளகாத்தூளையும் இதோட சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டு தண்ணியை சேர்த்துக்குவோம். கீரை வெந்துக்கிட்டு இருக்கட்டுங்க. வெந்துக்கிட்டு இருக்கிற நேரம் நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பொடியை வந்து மிக்சியில் பொடி பண்ணி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரும்போது இறக்க போகிற நேரத்தில் அதை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு நம்ம இறக்கிட்டோம்னா குழம்பும் நல்லா திக்காக இருக்கும், ருசியும் கொடுக்கும். அதுக்கு கம்மஞ்சாதத்துக்கு கம்மஞ்சோறுக்கு இந்த முருங்கைக்கீரை குழம்பானது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா கொதித்து கீரை வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், அந்த இதை மிக்சியில் அந்த பவுட்ரை மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம அந்த குழம்புக்கு போட்டு அவ்வளோதாங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துட்டோம்னா நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போது பாருங்கள், இந்த மாவை சேர்த்து நல்லா கிண்டி விடுவோம். சாதத்துக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடுவோம். மண்பானையில் கம்மஞ்சோறு நல்லா ருசியாக இருக்குங்க. இதை வந்து உடனே சாப்பிட்றதுக்கும் நம்ம இதை இது பண்ணிக்கலாம். அந்த பவுடரை தூவி விட்டு நல்லா கிண்டுவோம். இல்லை நிறைய நம்ம செஞ்சு, நான் வந்து ஒரு ஆளாக்கு தாங்க செஞ்சேன். இது வந்து 2 பேர்த்துக்கு சரியாக இருக்கும், அதனால் நான் செஞ்சேன். இது நிறையா செஞ்சும் நம்ம மொதல் நாள் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருந்து மறுநாள் சாப்பிட்றதுனால நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். வெயில் காலத்தில் கம்மங்கூழ் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. பாருங்க, நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வெந்து வந்துடும்.
நல்லா கிண்டி வரும்போது நல்லா வாசனையாக இருக்கும். குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, கம்மஞ்சோறும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு சாப்பாடு சத்தான சிறுதானிய உணவு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் கிளைசமிக்குங்கிற ஒரு சத்து இருக்கிறதுனால இது அருமையான கம்மஞ்சோறு முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.